ஹாய் கைஸ், எனக்கு மட்டும் தான் இப்படி தோணுதா இல்ல உங்களுக்கு இப்படிதான் தோணுதான்னு கேளுங்க. நம்மளே எக்ஸாமுக்கு கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு இருப்போம். ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா இருந்தாலும் சரி, ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு லைஃப்ல ஒரு அச்சீவ் பண்ணணுன்றதுக்காக நம்ம படிச்சுக்கிட்டு இருப்போம். சரி, ரொம்ப நம்ம டிமோட்டிவ் ஆயிருப்போம். சரி, மோட்டிவேஷன்ல கேட்கலான்னு நம்ம போனோம்னா அங்க சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், நீ வந்து கரெக்ட் டைம்ல கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணு, நீ கரெக்டா படி, நீ கரெக்டா ஒரு விஷயத்த பண்ணு பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம யாரோ ஒரு அஸ்பரன்ஸுக்கு தெரியும், படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ ஏதோ ஒரு கோலை அச்சீவ் பண்றவங்களுக்கு தெரியும், கண்டிப்பா அவங்களோட வேயை நோக்கி தான் போய்கிட்டு இருப்பாங்க. யாரும் எங்க வந்து காற்றுள்ள போதே தூற்றி கொள்ளாம படுத்தா கிடப்பாங்க. மேக்சிமம் எல்லாரும் அவங்களோட கோலை நோக்கி போய்கிட்டு தான் இருப்பாங்க. சில பேருக்கு வந்து அது டக்குன்னு கிடைச்சிரும், சில பேருக்கு கிடைக்காது. அதான் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நமக்கு தலைகீழ நின்றாலும் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்குமா. அதுபடி நமக்கு எப்போ நிர்ணயிக்கப்பட்டிருக்கோ அப்ப கண்டிப்பா அது நடக்கும். நான் என்ன சொல்றேன்னா, உங்க ஹோப்பை வந்து எப்பவுமே விட்டுறாதீங்க. என்ன ஒரு உங்களுடைய கோல்ஸ் எதுவானாலும் இருக்கலாம். ஒரு வேலை பார்க்குற இடத்துல இருந்து சின்னதா ஒரு சின்ன ஒர்க் பண்ணுவாங்களா, அவங்களுக்கு கூட கோல் இருக்கலாம், அடுத்த நிலைக்கு முன்னேறி போகணும்னு சொல்லிட்டு. என்ன கோலா இருந்தாலும் அவங்களோட அச்சீவ் பண்றதுக்கு யாரை பத்தியும் யோசிக்காதீங்க. சுத்தி இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, என்ன இன்னமா நீ என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படியா பண்ணிக்கிட்டு இருக்க, எப்போ நீ எல்லாம் உருப்படலாம் மாட்டியான்னு கூட நிறைய பேர் கேட்டு.